ஹிஸ்புல்லாவை மட்டும் தொட்டு விடாதீர்கள், அவர்களோடு நாங்கள் போரிடுவதற்கு வாய்ப்பு குறைவு. இஸ்ரேலுக்கு ட்விஸ்ட் கொடுத்த அமெரிக்கா. ஹிஸ்புல்லா போரில் இறங்கினால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களத்திற்கு வரும் என அமெரிக்கா எங்கும் சொன்னதில்லை என அதிபர் ஜோ பிடன் ட்விஸ்ட் வைத்துள்ளார். இது இஸ்ரேலுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் வெளியிட்டுள்ள கட்டுரையில் இந்த தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் நிலைகளை நோக்கி ஹிஸ்புல்லா நாள்தோறும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் இரு தரப்பிலும் சுமார் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் ஹிஸ்புல்லா கலந்து கொள்ளக்கூடாது என அமெரிக்கா பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. ஹிஸ்புல்லா மீது குறைந்த அளவிலான வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை மட்டும் நடத்துங்கள், தீவிர தாக்குதல் நடத்தினால் பிறகு அந்த அமைப்பு முழுமையாக போரில் இறங்க வாய்ப்புள்ளது என அமெரிக்கா கூறியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா களத்தில் இறங்குமா என அதிபர் ஜோ பிடனிடம் புதன்கிழமை செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த அவர், அப்படி அமெரிக்கா எங்கும் அறிவிக்கவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்த வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பு குழு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி, பாலஸ்தீன் மண்ணில் கால் வைக்கும் எண்ணம் அமெரிக்காவுக்கு இல்லை, அதே நேரம் இஸ்ரேலின் உரிமைகளை காக்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இருதரப்பு மோதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பன்னிரண்டு பேர் உட்பட லெபனான் தரப்பில் இருபத்தி ஓரு பேரும் இஸ்ரேல் ராணுவத்தினர் ஐந்து பேர் உட்பட அந்நாட்டின் தரப்பில் ஆறு பேரும் உயிரிழந்துள்ளனர்.